இப்போ ஒரு சொல்லாடல் வந்து அப்படி அவ்வளவு நாகரிகமான ஆட்கள் திமுக காரர்கள் என்றால் ஐயா எடப்பாடி அவர்களை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாங்க?
மோடியும் எடப்பாடியும் பார்க்குறப்ப படுத்துக்குவாரு, மோடியும் அமித்ஷாவும் பார்க்குறப்ப படுத்துக்குவாரு, sasikala கிட்ட முட்டி போட்டுக்குவாருன்னு சொல்லி நிறுத்தி இது பண்ணி யோசனை பண்ணார்.
இல்லை, இன்னும் ஐயா Udhayanithi சொன்னது இன்னும் கேவலம்.
ஆமாம்.
ஐயா எடப்பாடியை ஆ ராசா அவர்கள் எடப்பாடி ஐயாவோட பிறப்பை தவறா பேசுறாரு.
ம் ம்
இப்ப நீங்க என்ன நாகரிகமான அரசியல் பேசுறீங்க? தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டா அவங்கள விடுங்க. தற்போதைக்கு இருக்கக்கூடிய பேச்சாளர்கள்ல எவ்வளவு பேச்சாளர்களை நான் காட்டட்டும், விடுங்க. இப்ப காளியம்மாள் ஒரு தவறு செஞ்சுட்டான்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க சரியானவர்கள் தானே?
ம் ம்
காளியம்மாளை உருவ கேலி பண்றது, நிறத்தை வச்சு கேலி பண்றது, இவ்வளவு பெரிய ரேசிஸ்ட்லாம் இந்த பூமியில இருக்கிறாங்க பாருங்க. கருப்பா இருக்கிறதே இந்த உலகத்துல குற்றம் அப்படின்னா திருடுறது, பொய் சொல்றது, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது, மணலை விற்கிறது, மலையை விற்கிறது, கொலை பண்றது, கொள்ளையடிக்கிறதெல்லாம் எந்த பட்டியலில் வரும்? அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 75 விழுக்காடு மக்கள் கருப்பாக தான் இருக்காங்க. எல்லாரும் தமிழ்நாட்டை விட்டு போயிடணுமா? வாழ தகுதியற்றவர்களாக மாறிடணுமா? இல்லை அழகாக தான் வாழணும்னு எதனா இருக்கா? வாழ்க்கையை அழகாக வாழணும், தத்துவார்த்த ரீதியாக வாழணும், கருத்தியலோட வாழணும், கொள்கையோட கொண்ட கொள்கையில வாழணும். இன்னும் சொல்ல போனால் அடுத்தவங்க காசுல வாழாமல் தன் சொந்த பணத்தில் வாழணும், தன் உழைப்புல வாழணும். அதுதான் அழகான வாழ்க்கைன்னு சொல்றது. நேர்மையாக வாழணும். இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கா இவங்கள்ட்ட? அழகை குறைவுபடுத்தி பேசுறது.
ம்
நான் என்னை விட இன்னும் பறந்துபட்ட அழகுடையவள் எவள் இருக்கா?
ம்
நான் இந்த மண்ணை நேசிக்கிறேன், மக்களை நேசிக்கிறேன், மலையை காப்பாற்றுன்னு நினைக்கிறேன், அடுத்த தலைமுறைக்காக உழைக்கிறேன்.
அதுதான் அழகுன்றீங்க.
ஆமா, லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான நிர்வாகம் அமைக்கணும்னு நினைக்கிறோம். வாழுகின்ற தலைமுறை வாழ்க்கை பிள்ளைகள் வந்து எந்த காலத்தை கொண்டும் இயற்கை சூழலோடு ஒத்து வாழணும், இயற்கைக்கு எதிரான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாதுன்னு பாடுபடுறோம். இன்னொருத்தவங்க உழைப்புல வாழக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இதை விட என்ன என்ன அழகான முகம் இருக்கு, அழகான வாழ்வியல் இருக்கு.
ம்
இப்போ இந்த விஷயத்துக்காக எனக்கு ஒரு 2 நாளா திமுக காரவங்க தொடர்ந்து அழைப்பெடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
நான் தேர்தல் பரப்புரையில இருக்கிறேன், தொடர்ந்து அழைப்பெடுக்கிறாங்க.
ம்
அநாகரிகமா பேசுறீங்க, நீங்க போன்ல வந்து எங்கள்கிட்ட பேசுறது, இன்னொருத்தர் மிரட்டல் விடுறாங்க.
ம் ம் தொடர்ச்சியாக மிரட்டல் வருதுன்றீங்களா?
எங்க பக்கம்லாம் இங்க வந்துருவாங்க. ஆமா ஆமா, எங்க பக்கம்லாம் இவங்க வந்துருவாங்களா?
ம்
இங்க தமிழ்நாட்டுல ஒரு வேட்பாளருக்கு இதுதான் நிலைமை.
ம்
இங்க இருக்கக்கூடிய பல வேட்பாளர்கள் எதிர்கட்சியை என்னென்ன பேசுறாங்க,
ம்
கேவலமான வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. சரி, நான்
ம்
பேசுனதை ஒரு முழு காணொலியா அதாவது போடணும். அதுனா 7 செகண்டு.
ம் அவ்வளோதான் வெட்ட முடிஞ்சுது.
இந்த 7 வேணாம், அதுக்கே ஏதாவது சொல்லுவாங்க.
ம்
இந்த 7 செகண்ட் அதை எடுத்து போட்டு யாரை சொன்னேன்னு கூட இல்லை அதுல.
ம்
ஆனால் தெளிவாக இருக்கு. நீங்கள் 7 செகண்ட் வெட்டி போட்டாலும் கூட அதில் நான் யாரை சொன்னேன், எதுக்கு சொன்னேன் அப்படின்றது இருக்கு.
ம் ம்
ஆனாலும் அந்த 7 செகண்டை போட்டு வேற மாதிரி திசை திருப்பி இந்த வேலை பார்க்கறதுக்கு
ம்
எதுக்கு இது? இதுக்கு பேர் அரசியலா? இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமாண்ணே? இந்த உலகத்துல ஒரு மதிக்கத்தக்க மனுஷன் ஐயா நல்ல கண்ணவங்க. அவரு தேர்தலில் போட்டியிடுறாரு, அவரை வீழ்த்தணும். யாருக்கு? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வேலையை செய்யுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேண்டிடேட் அந்த ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களை வெல்ல வைக்கணும். அதுக்கு தன்னுடைய சுதந்திர போராட்டத்துல தன்னுடைய மீசை முடியை பொசுக்கி பொசுக்கி ஒன்று ஒன்றா பிடுங்கி எடுத்தாங்க. அப்படி ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மா மனிதர். அந்த மனிதனை வீழ்த்தணுன்றதுக்காக ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் பேர்லயே 5 பேரை களமிறக்கி விட்டாங்க. களமிறக்கி விட்டு ஒரு பெரிய மக்கள்கிட்ட ஒரு குழப்ப சூழ்நிலை உண்டு. அதாவது யாருக்கு வாக்கு செலுத்த வரணும் அப்படிங்கிற மனநிலையை அந்த அந்த இடத்துல உடைக்கிறதுக்கு. இதெல்லாம் இதுக்கு பேர் அரசியல.
அந்த கம்யூனிஸ்டுகளோட தானே இன்னைக்கு கூட்டணி வச்சுட்டு இருக்கிறாங்க. Udhayanithi யின் ஆசி பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி சின்ன வரைகிறாங்கல்ல.
கம்யூனிஸ்டுக்கு இதை விட கேவலப்படுத்த, இதை விட அசிங்கப்படுத்த வேற ஒண்ணுமே இல்லை.
ம்
Udhayanithi யாரு? கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கும் Udhayanithi க்கு என்ன சம்பந்தம்? Udhayanithi வந்து ஆசை கொடுத்து தான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வாழணும்னா அந்த கம்யூனிஸ்டுக்கு பேர் என்ன?
ம்.
உண்மையிலேயே உண்மையான கம்யூனிஸ்ட்வாதிகள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் வெட்கி தலை குனிவாங்க.